சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்ட ஒரு பக்தரை பற்றி நாம் இக்கதையில் காண்போம் வாருங்கள். சோழ நாட்டில் திருவையாறு பக்கம் இருக்கின்றது அந்த திங்களூர். அது அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கின்றது. சந்திரனுக்கான ஆலயம் அமைந்த பிரதான தலம் அது. இதனால் தான் திங்களூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஊரில் மதிப்பும் மரியாதையும் பக்தியும் குற்றம் குறை சொல்ல முடியாத சிவனடியாராக வாழ்ந்து கொண்டிருந்தார் அந்த அப்பூதியடிகள். சிவ தொண்டும் சிவனடியாருக்கான தொண்டுமே தன் சுவாசமாக கருதி, அதுவே தன் பிறப்பின் கடமையாக கருதி பழுதர செய்து கொண்டிருந்தவர் அப்பூதியடிகள். அந்த குடும்பமே சிவ பக்தியின் உச்சத்தில் இருந்தது. அவரின் மனைவியும் கணவனுக்கேற்ற மகராசி. கணவன் ஏற்றுக்கொண்ட சிவ தொண்டுக்கு முழு உதவியாயிருந்து வந்தார். கணவனைப் போலவே முழு சிவபக்தை அவர். இவர்களுக்கு இரு மகன்கள். எல்லா வகையிலும் ஆசீர்வாதமான வாழ்வு அவர்களுக்கு இருந்தது. அப்பூதியடிகள் சிவ தொண்டர். ஆனால் ஒரு மிகச்சிறந்த சிவனடியாரை தன் குருவாக கொண்டிருந்தார். அவரிலேயே சிவனை கண்டார். அவரே நடமாடும் சிவன் என்றும் அவரே தன் உயிருக்கு உயிரான குரு எனவும் மனதில் கொண்டு நாளெல்லாம் அவர் நினைவில் திருப்பணிகள் செய்தார். ஆம், அந்த குரு திருநாவுக்கரசர். இவர் சமண காலத்தவர் ஆவார். திருநாவுக்கரசரை நினைத்தே சிவ தொண்டில் இருந்தவர். அனுதினமும் அவர் புகழை பாடுவார். அவரை பற்றிய விஷயங்களை ஆவலாக கேட்பார். காரணம், சைவத்தை வளர்க்க பல அற்புதங்களை செய்து சமணரை திருநாவுக்கரசர் வென்று கொண்டிருந்த காலங்கள் அவை. இவ்வளவுக்கும் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை நேரில் கண்டதே இல்லை. திருநாவுக்கரசர் எனும் தன் குரு பெயரை எங்கெல்லாம் நிறுத்த முடியுமோ அங்கெல்லாம் நிறுத்தினார். அவர் வீடு திருநாவுக்கரசர் மாளிகை. அவரின் இரு மகன்களின் பெயர் திருநாவுக்கரசர். அவர் கட்டி வைத்த சத்திரங்களும் வெட்டி வைத்த குளங்களும் வழிபோக்கருக்கு அமைத்த தண்ணீர் பந்தலும் திருநாவுக்கரசர் பெயரையே தாங்கி நின்றன. எங்கோ பிறக்கும் நதி எங்கோ பாய்வது போல, மலைமேல் பிறக்கும் தென்றல் வழிநடந்து செல்வது போல, எங்கோ நடமாடிய திருநாவுக்கரசரின் புகழ் இந்த அப்பூதி அடிகளை அப்படி கொண்டாட வைத்திருந்தது. ஓர் உதாரணம் கூற வேண்டும் என்றால், மனமிக்க சாம்பிராணி தெருவெல்லாம் மணம் பரப்புவது போல அப்பூதியாரின் புகழ் நாடெங்கும் மெல்ல மெல்ல பரவ ஆரம்பித்தது. அது திருநாவுக்கரசரையும் சென்று அடைந்தது. அந்த குருவிடம் அவரின் கண்காணா சீடனின் புகழ் சென்றும் அடைந்தது.
அவன் பெயரிலேயே அல்லாது தன் பெயரில் அவன் செய்யும் நலப்பணிகளை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் உருகினார். ஒப்பற்ற சிவனடியார் எனும் ஒரே காரணத்துக்காக அப்பூதியடிகள் தன் பெயரை கொண்டாடுவதை அவர் உள்மனம் உணர்ந்தது. ஒரு மனிதன் தான் செய்யும் செயலில் எல்லாம் அவனை மறந்து அவன் பெயரையும் மறைத்து சிவனடியாரான தன்னை முன்னிறுத்துகிறான் என்றால் தன் மேலான அன்பும் அதற்கும் மேல் சிவன் மேலான பக்தியும் அவரை மனதால் உருகச் செய்தன. அப்படி ஒரு சிவ தொண்டனா, அவனை பார்க்க வேண்டுமே என திங்களூருக்கு நடந்தார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருக்கு சிவனை தவிர எவரையும் தெரியாது. அப்பூதியடிகளுக்கு திருநாவுக்கரசரை தவிர எவரையும் தெரியாது. இருவருக்கும் இருக்கும் ஒரே இணைப்பு சிவன். இரு சிவனடியாரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கப் போவதை உணர்ந்த சிவன் ஒரு விளையாட்டு விளையாட ஆரம்பித்தார். திங்களூரை அடைந்தார் திருநாவுக்கரசர். எங்கும் அவர் பெயரில் அன்னச்சத்திரம், மண்டபம், குளம், நீர்ப்பந்தல் எல்லாம் அமைந்திருந்தன. அந்த ஊரில் திரும்பும் இடமெல்லாம் தன் பெயர் இருப்பதையும் தன்மேல் அப்பூதி அடிகளுக்கு இருக்கும் அன்பையும் உணர்ந்து மெல்ல அவர் வீட்டுக்கு சென்றார் திருநாவுக்கரசர். முன்பின் பார்த்ததில்லை என்பதால் அப்பூதி அடிகளுக்கு அவர் திருநாவுக்கரசர் என்றே தெரியவில்லை. வழக்கமான சிவனடியார்களை வரவேற்று உபசரிக்கும் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரையும் ஒரு சிவனடியாராக எண்ணி வரவேற்றார். திருநாவுக்கரசர் தான் யாரென சொல்லாமல், அன்பரே, நீங்கள் நிறைய தொண்டுகளை செய்கின்றீர்கள், ஆனால் உங்கள் பெயரை செய்யாமல் ஏன் யாரோ ஒருவர் பெயரில் செய்ய வேண்டும் என கேட்க அப்பூதி அடிகளின் முகம் மாறியது. யாரோ ஒருவர் பெயரில் என்னும் அந்த வார்த்தை அவர் உள்ளத்தை சுட்டது. கொஞ்சமே ஆத்திரமாக, ஐயா, நீங்கள் சிவனடியார் தானா? உமக்கு திருநாவுக்கரசரை பற்றி தெரியாமல் இருந்தால் அது நம்பும்படியாக இல்லையே. அவர் சமணரை வென்று சைவம் தழைக்க செய்தவர். கடலிலே கல்லை கட்டி எறிந்த பொழுதும் கல்லின் தோணி போல் மிதந்தவர். மதுரை கூன் பாண்டியனின் கொடு நோயினை தீர்த்து அவரை சைவம் பால் திருப்பியவர். சிவனின் முழு அருள் பெற்ற அவரை யாரோ ஒருவர் என்பதா? அவர் எனக்கு தலைவன், குருநாதர். அவரால் சைவம் வாழ்கின்றது. நாமெல்லாம் சிவனடியார். ஆனால் உம்மாலும் எம்மாலும் செய்ய முடியாத பெரும் விஷயங்களை சிவன் அருளால் அவர் செய்கின்றார் என்றால் அவர் பெயர் நிலைக்க வேண்டுமா அல்லது என் பெயர் நிலைக்க வேண்டுமா? அவர் முன் நான் ஒரு தூசு. அவர் அருகே கூட நிற்க தகுதியற்றவன். என்னால் முடிந்தது நான் செய்யும் நல்ல விஷயங்களில் அவர் பெயரை முன்னிறுத்துவது மட்டும்தான். அவரை அறியாத நீர் சிவனடியார் என்பதில் எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. நீர் கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டார். ஆம், தன் குருமேல் கொண்ட பக்தி அவரை அப்படி சொல்ல வைத்தது.
தன் சீடன் தன்மேல் கொண்டிருக்கும் அன்பை அவன் வாயாலே கேட்டு மகிழ்ந்த திருநாவுக்கரசர் மெல்ல தன்னை வெளிப்படுத்தினார். யாரோ ஒரு அடியாரிடம் பேசுகிறோம் என நினைத்திருந்த அப்பூதி அடிகளுக்கு அவர்தான் தன் குருநாதர் திருநாவுக்கரசர் என்றதுடன் மனம் துள்ளியது, கண்கள் கலங்கியது, ஆனந்த கண்ணீர் பெருகியது. தெய்வம் கண்ட பக்தன் போல, கண் பெற்ற குருடன் போல அவ்வளவு ஆனந்தம். சற்று நேரம் பேசாமல் அப்படியே சிலையாய் நின்றார். மெல்ல மூச்சு வாங்கியது. மூச்சு பெரும் அழுகையாய் ஓலமிட்டு அழுதார். ஆனந்தத்தில் கதறினார் அப்பூதியடிகள். அவர் வாழ்வின் அதுதான் மகா மகா உன்னதமான நொடி. யாருடைய புகழ் கேட்டு சிவபக்தியை கேட்டு குருநாதர் என மனதால் வணங்கினாரோ அவரே தன் வீட்டிற்கு தன்னை தேடி வந்தால் எப்படி இருக்கும்? தன் குடும்பத்தாரை அழைத்தார். ஒரு பாத்திரத்தில் நீரெடுத்து அவர் பாதம் கழுவி தம் குடும்பமாய் குடித்தார். தலையில் தெளித்து கொண்டார். வீடெல்லாம் தெளித்து கொண்டார். அவரை கொண்டாடினார். தெய்வம் வந்த பின் விழா எடுக்காமல் எப்படி? விழா என்றால் உணவு இல்லாமல் எப்படி? அப்பூதி அடிகளின் இல்லாள் இல்லாத வகை சொல்லும் எல்லா உணவுகளையும் வகை வகையான சமையல்களையும் செய்யத் தொடங்கினார். அப்பூதியடிகள் அவரை கண் கொண்டாமல் பார்த்து கொண்டே அவரின் பேச்சுகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். திருநாவுக்கரசரும் இவரின் சந்தேகங்களை எல்லாம் போக்கிக் கொண்டே இருந்தார். அப்பூதியடிகள் மனதில் எரிந்து கொண்டிருந்த சிவபெருமான் மீதான ஞான நெருப்புக்கு நெய் ஊற்றிக் கொண்டிருந்தார் திருநாவுக்கரசர். நாழிகைகள் நகர்ந்தன. அமுது படைக்கும் நேரமும் நெருங்கிற்று. அப்பூதி அடிகளின் மனைவி அனைத்து சமையல்களையும் முடித்தார். அப்பூதி அடிகளின் மகன்களான சின்ன திருநாவுக்கரசும் பெரிய திருநாவுக்கரசும் ஓடி ஓடி வேலை செய்தனர். உண்ணும் இடத்தை சுத்தம் செய்துவிட்டு பெரிய திருநாவுக்கரசு சமையலறைக்குள் நுழைந்தான். விதி என்னவென்றால் கூரிய விஷ பற்களோடு நாகப்பாம்பு ஒன்று காத்திருப்பதுதான். அதை அறியாமல் தாயார் அவனை வாழை இலை அறுத்து வர அனுப்பி வைத்தார். வராது வந்த மாமணியான அந்த மகானுக்கு, திருநாவுக்கரசருக்கு, மகாராஜாவுக்கும் கிடைக்காத வரவேற்பினை அக்குடும்பம் உளமாற கொடுத்து கொண்டிருந்தது. வாழை இலை அறுக்க போனான் மூத்த திருநாவுக்கரசு. நல்ல இளம் இலையாக அவன் அறுக்கும் பொழுது அங்கு மறைந்திருந்த பாம்பு அவனை தீண்டிற்று. அந்நாளில் பாம்பு கடிக்கு சில மருத்துவம் உண்டு. ஆதுரசாலை எனப்படும் வைத்தியசாலையும் உண்டு. ஆனால் உடனடியாக செல்ல வேண்டும். சிவனடியாரான திருநாவுக்கரசருக்கு அமுது படைப்பதே முதல் வேலை என கருதிய அந்த பாலகன் ஆதுரசாலை செல்லாமல் வீட்டிற்கு ஓடி வந்து இலைகளை கொடுத்தான். தன் கடமையினை நிறைவேற்றிய மகிழ்வில் வாயில் நுரை தள்ளி சரிந்தான். தனது கடமையை நிறைவேற்றிய மகிழ்வில் வாயில் நுரை தள்ள சரிந்தான். உள்ளே திருநாவுக்கரசர் உணவுக்கு அமர்ந்திருக்க, அடுப்பறையில் மகன் இறந்து கிடக்க அதிர்ச்சியில் உறைந்த அப்பூதி அடிகளின் மனைவி உள்ளுக்குள் அழுதாள். பொங்கி வரும் அழுகையினை கட்டுப்படுத்தி மெல்ல இயல்பான குரலில் கணவனை அழைத்தார். ஆம், சிவனடியார் மனதை நோகடிக்க கூடாது எனும் உறுதி அவளுக்கும் இருந்தது.
உள்ளே சென்ற Apputhi Adigal மகனின் உடலைக் கண்டு கலங்கினார். பிள்ளை சடலம் கண்டபின் துடித்து கதறாத பெற்றோர் மனம் உண்டா? அவர் வாழ்வில் பெரும் சந்தோஷம் நடந்த சில நாழிகையிலேயே மாபெரும் துயரமும் நடந்தேறியது. எவர் பெயரால் Apputhi Adigal ஊரெல்லாம் நீரும் சோறும் போட்டு திருப்பணி செய்தாரோ அந்த திருநாவுக்கரசருக்கு தன் கரங்களால் Apputhi Adigal அமுது பரிமாற வேண்டிய நேரம் இது. தகப்பனாக மகனுக்கு அழுது கருமாதி செய்ய வேண்டிய நேரமும் அதுவே. மகனை நினைத்து அழுவதா, இல்லை திருநாவுக்கரசருக்கு செய்யும் சேவையை தொடர்வதா? கதி கலங்கி நின்றார் Apputhi Adigal. மகனை மடியில் போட்டு மனதால் அழுது கொண்டிருந்தாள் அந்த மகராசி. நடப்பதையெல்லாம் ஓரமாக பார்த்து திகைத்து நின்று கொண்டிருந்தான் சின்ன திருநாவுக்கரசு. ஏ அப்புதியே, உன் வழக்கமான கடமையான சிவனடியாரை, அதுவும் உன் குருவான சிவனடியாரை உபசரிக்கப் போகின்றாயா, இல்லை அவரை புறம் தள்ளிவிட்டு மகனுக்காய் அழப்போகிறாயா என்று மனசாட்சி கேட்டுக்கொண்டிருக்க மனம் மிகவும் இறுகி அமர்ந்திருந்தார் Apputhi Adigal. அவர் முகத்தையே பார்த்து மனதால் கதறிக்கொண்டிருந்தாள் மனைவி. அருகே இளையவன். Apputhi Adigal சிவனடியார் வந்த வேலை சரியில்லை என்று குறை கூறி அடித்து விரட்டிவிட்டு மானிட இயல்பில் கதறி துடித்து அழுவாரா அல்லது சிவனடியாருக்கு உணவு கொடுப்பாரா எனும் சோதனையின் கடைசி நொடி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அப்புதி என குரல் கொடுத்தார் திருநாவுக்கரசர். ஐயா, ஒரு நிமிடம் என எழுந்தார் Apputhi Adigal. அவர் குரல் கேட்ட கணம் மனம் சிவத்தால் நிறைந்தது. மனம் தெளிவானது. சிவனே நிரந்தரம். சிவனடியார்களை உபசரிப்பதே தன் சுய தர்மம், அதுவே முதல் கடமை எனும் தெளிவு பெற்றார் Apputhi Adigal. மனைவியை பார்த்தார். நான் சொல்வதை கேட்பாயா என்றார். கணவனுக்கு அடங்கிய அந்த பதிவிரதை அதை தவிர வேறு என்ன செய்வேன் என்றாள். மனையாளே, நிச்சயம் இவன் இனி திரும்ப வரப்போவதில்லை. முடிந்தது முடிந்ததுதான். ஆனால் இது தெரிந்தால் நாம் கால் வைத்த நேரம் இப்படி ஆயிற்றே என குருநாதர் மனம் உடைவார். தனக்காக இலையறுக்க சென்று இறந்தான் பாலகன் என கதறி துடிப்பார். அது அவரின் மனதை பாதிக்கும், அழவைக்கும். மிக பெரும் பொறுப்பை ஏற்று சிவனுக்காக வாழும் அவர் மனதில் ஏற்படும் அத்துன்பம் அவரின் சிவ தொண்டை பாதிக்கும். நாம் அதற்கு காரணமாயிருத்தல் கூடாது. விஷயத்தை அவரிடம் மறைப்போம். இப்போதைக்கு எதுவும் காட்டாமல் உணவு இட்டு அவரை அனுப்பிவிட்டு அதன் பின் துக்கத்தை ஏற்போம். இது சிவனடியாரை ஆதரிக்கும் வீடு. நாமோ சிவனடியாரை உபசரிப்பதை கடமையாய் கொண்டவர்கள். மகன் என்றல்ல, நானே இறந்திருந்தாலும் இதுதான் நடந்தாக வேண்டும்.
மனைவியும் மகனும் அதை மௌனமாக ஏற்றனர். ஓலைப்பாய் ஒன்றில் மூத்தவன் உடலை சுற்றி ஒளித்து வைத்துவிட்டு இலையும் அமுதுமாக திருநாவுக்கரசரை நோக்கி ஓடி வந்தனர். உணவருந்தும் முன் உடலை முறையாக சுத்தம் செய்து திருநீறு இட்டு அமர்ந்தார் திருநாவுக்கரசர். அவர்களையும் முறையாக வர செய்து திருநீறு இட்டு அமர பணித்தார். அந்த இலையினை இட்டாள் அப்பூதி அடிகளின் மனைவி. அதில் அவள் கண்களை மீறி ஒரு துளி கண்ணீரும் விழுந்தது. மாபெரும் ஞானியான திருநாவுக்கரசருக்கு ஏதோ தவறு நேர்ந்திருக்கிறது என்பது நன்றாக விளங்கிற்று. எனினும் வெளிக்காட்டாமல் எல்லோரும் என்னுடன் அமருங்கள் என்றார் திருநாவுக்கரசர். மூவரும் அவருடன் சேர்ந்து அமர்ந்தார்கள். திருநாவுக்கரசர், எங்கே மூத்த மகன் திருநாவுக்கரசு? அவனையும் அழையுங்கள், நாம் சிவ புகழ் பாடிவிட்டு அமுது உண்ணலாம் என்று கோரினார் திருநாவுக்கரசர். ஐயா, அவன் இப்போது உதவ மாட்டான், நாம் உண்ணலாம் என சொன்னார் அப்பூதியடிகள். அவன் வராமல் நான் உண்ணமாட்டேன் என அன்னம் தொடாமல் கையெடுத்தார் திருநாவுக்கரசர். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் வாய்விட்டு அழுதார் அப்பூதி அடிகளின் மனைவி. அவள் சொல்லாததை அவள் கண்ணீர் சொல்லிற்று. ஓடி சென்று திருநாவுக்கரசர் பாயில் சுற்றப்பட்ட பாலகன் உடலைக் கண்டு அதிர்ந்தார். அவனை தன் கையால் சுமந்து சிவ ஆலயம் அடைந்தார். பதிகம் பாடி மன்றாடத் தொடங்கினார். அவர் பாடிய பொருள் என்ன தெரியுமா? ஒன்றே நினைப்பார் சிவனடியார், அந்த சிவனையே நினைப்பார் சிவனடியார். பாம்பின் விடம் வெப்பமானது, நிலவின் ஒளியோ குளிர்ச்சியானது. நிலவினை சூடியிருக்கும் பெருமானே, இப்பாலகன் உடலிலிருக்கும் வெண்மை விடம் நீக்கி உடலை குளிர்ச்சியுற செய்து உயிர் பிழைக்க வைப்பாய் என்று பொருள்பட பாடினார். இப்படி 2 கோலாம் 3 கோலாம் என தொடங்கும் 10 பாடல்களை பாடினார் திருநாவுக்கரசர். இது விடம் தீர்த்த படலம் என பெரிய புராணத்தில் வரும். முடிந்தால் அதை ஒரு முறை வாசித்து பாருங்கள். பாடலை உருக்கமாக திருநாவுக்கரசர் பாட பாட விஷம் பாலகன் உடலில் இருந்து இறங்கிக் கொண்டே வந்தது. விஷத்தால் உருவான நீல கருப்பு நிறம் மறைந்து மெல்ல அவன் இயல்பான நிறம் உடலில் படர்ந்தது. நம்ப முடியாத அதிசயமாக அதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் கூட்டம் அப்பூதி அடிகளும் அவர் மனைவியும் மகனும் வியப்பின் உச்சத்துக்கே சென்றனர். எத்தனையோ அதிசயங்களை சிவன் பெயரால் செய்த திருநாவுக்கரசர் 10ஆம் பாடல் பாடி முடிக்கவும் மெல்ல கண் திறந்தான் பெரிய திருநாவுக்கரசு. 10 மாதம் கழித்து பிறக்கும் பிள்ளை போல் 10ஆம் பாடல் முடிவில் மறுபிறப்பாக உயிர் பெற்று வந்தான் அவன். அங்கிருந்த கூட்டம் பேச்சற்று நின்றது. நன்றியாலும் கண்ணீராலும் நினைத்து மகனை அணைத்து கொண்டு கதறி கொண்டிருந்தாள் அப்பூதி அடிகளின் மனைவி. எதுவுமே நடக்காதவர் போல் நின்று கொண்டிருந்தார் திருநாவுக்கரசர். மிக இயல்பாக நின்றார். எல்லாம் சிவன் அருளால் நடந்ததே அன்றி தன்னால் ஏதுமில்லை என்பது அதில் தெரிந்தது.
மகன் செத்து பிழைத்த அந்த நிலையிலும் மகனை நோக்காமல், அடியாரே, நீர் இன்னும் சாப்பிடவில்லையே, வீட்டுக்கு வந்து உணவு அருந்துங்கள், மீதியினை பின்னர் பேசலாம் என குனிந்து நின்றார் அப்பூதியடிகள். அந்த நொடியில் திருநாவுக்கரசரே அதிர்ந்தார். அவர் என்ன, வானலோகமே அசைந்தது. கைலாயத்து சிவனுக்கே கண்ணீர் துளிர்த்தது. ஆம், ஒரு சிவனடியார் என்ற ஒரே காரணத்துக்காக, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இப்படி தன்னை மறந்து தன்னிலை மறந்து அவர்களை இப்படி சிவன் போல் கவனிக்கின்றார் அப்பூதியடிகள். இந்த பக்திக்கு எதை கொடுப்பது? எதை கொடுத்தாலும் ஈடாகுமா? இந்த அன்புக்கு என்ன கொடுப்பது? சிவனே சிவனே, உனக்கு இப்படியும் ஒரு அடியாரா? உன் அம்சம் இப்படியும் உண்டா என மனம் உருகி சொல்லிக்கொண்டே அவரை அணைத்து கொண்டார் திருநாவுக்கரசர். அப்பூதியடிகளின் மனைவி உயிர் பெற்ற தன் மகனை நெஞ்சோடு அணைத்து சிவனை நோக்கி நன்றியாய் அழுது கொண்டிருந்தார். தானும் தன் கணவனும் குடும்பமாய் செய்த சிவ தொண்டு தன் மகன் உயிரை காத்து தன் குடும்பத்தையும் காத்தது என்பதை உணர்ந்தாள். நிச்சயம் இதுதான் குடும்பத்திற்கு வந்த பேராபத்து. எப்படியும் இந்த ஆபத்து வந்திருக்கும். அந்த அரவம் பாலகனை இன்று இல்லை என்றாலும் இன்னொரு நாள் கூட தீண்டியிருக்கலாம். அந்த ஆபத்தை யார் நீக்க முடியுமோ அவர் இருக்கும் நேரம் அதை அனுமதித்து அதை நீக்கவும் விட்டது இறைசக்தி. ஆம், சிவன் அவரை கண்காணித்துக் கொண்டே இருந்தார். சரியான நேரத்தில் மிகச் சரியான அடியாரை அனுப்பி தன் பக்தனை காத்தும் கொண்டார். மிக அற்புதமாக செய்தார். பின் சில நாட்கள் அப்பூதியடிகள் வீட்டில் தங்கியிருந்த திருநாவுக்கரசர் அவர்களை எல்லாம் ஆசீர்வதித்துவிட்டு வேறிடமும் சென்றார். தன் குருமேலான மிக பெரும் பக்திக்கு சாட்சியாக சிவன்மேல் கொண்ட அன்பு காரணமாய் உதித்த அன்பில் கிடைத்த குருவினை சிவனாக நினைத்து பின் தொடர்ந்து பெரும் சிரமத்தையும் தியாகத்தையும் செய்ததால் அப்பூதியடிகள் நாயன்மார்களில் ஒருவராக ஆனார். அப்பூதி அடிகளிடம் அகங்காரம் இல்லை, பேராசை இல்லை, நான் என் குடும்பம் என்னும் சுயநலமும் இல்லை. மாறாக சிவனை யாரெல்லாம் தேடுகிறார்களோ அவருக்காக வாழ்பவர்களே, அப்படிப்பட்டவர்களுக்காக நான் வாழ்கிறேன் என்று நின்றார். சிவனை சிவன் அடியார்களை போற்றினால் நான் அவர்களை போற்றுவேன், அடியார்க்கும் அடியார் நான் என தாழ்ச்சியாய் அவர் எடுத்த முடிவே அவரை அந்த மிக பெரும் இடத்திற்கு கொண்டு சேர்த்தது. சிவன் மேல் கொண்ட அன்பும் அந்த அன்பினை சிவன் அடியார் மேல் பணிவாய் காட்டியதுமே அவரின் பெரும் உயர்வுக்கு காரணம். எப்படி நோக்கினாலும் அப்பூதி அடிகளால் வாழ்வு சொல்வது இதுதான். சாமானிய பக்தனுக்கு ஒரு நல்ல குரு கண்டிப்பாய் வேண்டும். அந்த குருவினை அவன் அணு பிசக்காமல் பின்பற்றவும் வேண்டும். குருவே கிடைக்கவில்லை என்றாலும் மனதால் ஒரு அடியாரை குருவாக கொண்டால் இறையருளால் அந்த குரு நம்மை தேடி வருவார், நம்மை பரமனிடம் சேர்ப்பார். காரணம், இயங்குவதும் இயக்குவதும் சிவனே.
தேடினால் கண்டடையலாம். அவன் சன்னதியில் தட்டினால் அக்கதவு திறக்கப்படும். இதுவும் முக்கால உண்மையல்லவா? ஒரு தை மாதம் சதய நட்சத்திர நாளில் அவர் முக்தி அடைந்தார். அன்றிலிருந்து தை மாத சதய நாளில் அவருக்கு குரு பூஜை நடத்தப்படுகிறது. அன்று திங்களூர் கைலாசநாதர் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு அவர் நினைவு கூறப்படுகிறார். முடிந்தால் அங்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சிவன் அடியார்களுக்கு உதவிய புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் நல்ல குருநாதர் அமைவார். அவர் உங்களை சிவனின் பாதையில் வழி நடத்துவார். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.